1799 அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திப்பு சுல்தானை வீழ்த்தி அந்த கோலார் தங்க வயல் மற்றும் அவருடைய சுற்றி இருக்க பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா திப்பு சுல்தானை வீழ்த்தி அந்த மைசூர் அந்த முழுக்க அந்த நகர அந்த மன்னர்கிட்ட வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்தாலும் இந்த கோலார் தங்க வயலை மட்டும் அவங்க கொடுக்கவே இல்லை. அதை மட்டும் அவங்களுடைய கண்ட்ரோலில் அவங்களுக்கு வேணும்னு வச்சுக்கிட்டாங்க. அவ்வளோ ஏன் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது 1947. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்த அவங்க கோலார் தங்க வயலை 1956 வரைக்கும் அவங்க தான் வச்சுருந்தாங்க, நமக்கு கொடுக்கல. 56க்கு அப்புறம் தான் நமக்கே கொடுத்தாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த தங்கத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு அதிகமாக இருந்ததுன்னு பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் அது பெங்களூர் கர்நாடகாவில் அந்த தங்க வயல் இருந்தாலும் பல கன்னட மக்கள் அந்த சுரங்கத்துக்குள்ளே இறங்குறதுக்கு ரொம்ப தயங்கினாங்க. அப்போது அதுக்குள்ளே இறங்கி தங்கத்தை எடுத்த ஆட்கள்லாம் யாருன்னா நம்ம தமிழர்கள் தான் அங்கே போய் என்ன செஞ்சாங்க, அந்த சொற்ப கூலிக்காக அந்த தங்க வயலுக்குள்ளே இறங்கி சுரங்கத்தில் இறங்கி அந்த தங்கத்தை வெளியில் எடுத்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கும் அந்த கோலாறு பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பாருங்கள், தமிழர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு தமிழருடைய பெரும் உழைப்பினால் அந்த கோலாறுலேருந்து தங்கம் வந்து வெளியில் வந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.